அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபையினால நம்ம மக்ரிபுடைய தொழுகையை நிறைவு செஞ்சுட்டு அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்விற்கே எல்லா புகழும். அல்லாஹ்வுடைய கிருபையினால் என்ன பார்த்துக்கோங்க, அல்லாஹு தாலா நம்மளுடைய தொழுகையையும் நாம் செய்த துஆக்களையும் நாம் செய்த தஸ்பீஹ்களையும் அல்லாஹ் முழுமையாக கபூலாக்கி கொள்வானாக. ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். ஒரு 10 நிமிடம் உங்களுக்கான ஒரு நல்ல உபதேசம். இன்னைக்கு எதை பத்தி பேச போறோம் அப்படின்னா, அல்லாஹுடைய முழு பாதுகாப்பும் பெற்றுத்தரக்கூடிய 3 துஆக்கள். சரிங்களா? அல்லாஹுடைய பாதுகாப்பு ரொம்ப முக்கியம் இல்லையா? இந்த நவீன காலத்துல அல்லாஹுடைய பாதுகாப்பு இல்லை அப்படின்னா இந்த துன்யா நமக்கு துன்யாவாகவே இருக்காது. இறைவனுடைய பாதுகாப்பு இருக்கிறதுனால தான் சில தீமைகள்ல இருந்து, சில தீயவர்கள்ல இருந்து, சில விஷஜந்துங்கள்ல இருந்து, ஏன் நமக்குள்ள ஊடுருவி கொண்டிருக்கக்கூடிய ஷைத்தானிடமிருந்து, நம்மளோடு பயணிக்கக்கூடிய நஃப்ஸிடமிருந்து அல்லாஹு தாலா முழுமையாக நமக்கு பாதுகாப்பு கொடுக்கிறான். ஆக அல்லாஹுடைய முழு பாதுகாப்பும் நமக்கு இந்த உலகத்துல ரொம்ப முக்கியம். இந்த பாதுகாப்பு மட்டும் இல்லைன்னு நினைச்சுக்கோங்களேன், ஒரு நிமிஷம் நீங்க யோசிச்சு பாருங்க. இப்ப சாதாரணமா குடும்பத்துல நிறைய பேருக்கு எத்தனையோ விதமான கஷ்டங்கள் இருக்கும். ஒரு சில நேரம் ஒரு சில மனிதர்களுக்கு பொருளாதாரத்தை கொண்டு கஷ்டம் இருக்கும். பொருளாதாரம்னு உங்களுக்கு புரியுது இல்லையா? கடனை கொண்டு கஷ்டமா இருக்கலாம். சில மனிதர்களுக்கு ஆரோக்கியம் இல்லாம நோயை கொண்டு அல்லாஹு தாலா சில மனிதர்களுக்கு கஷ்டங்களை கொடுக்கலாம். சில மனிதர்களுக்கு எது எடுத்தாலும் என்ன காரியம் எடுத்தாலும் ஃபெயிலியர் ஆகுறது. ஒரு வியாபாரத்தை எடுக்கிறாங்க, தோல்வி. ஒரு வியாபாரத்தை எடுக்கிறாங்க, எது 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 என்ன காரியம் எடுத்தாலும் ஒரு தோல்வி, சரியான ஒரு தெளிவு கிடைக்காம இருக்கலாம். அப்ப ஆக இது எல்லாமே சரி செய்ய பொருளாதார கஷ்டம், அப்புறம் இந்த மாதிரியான மருத்துவமனை செலவுகள், இப்படியான மற்ற காரியங்கள் வெற்றியடைய, இது எல்லாத்திற்கும் ஒன்றே ஒன்றுதான், அல்லாஹுடைய பாதுகாப்பு நமக்கு ரொம்ப முக்கியம். உங்களை போல குழந்தைகளுக்கு அல்லாஹுடைய பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். காலைல ஸ்கூலுக்கு போறீங்க, எத்தனையோ விதமான மனிதர்களை நீங்க சந்திக்கலாம், எத்தனையோ விதமான ஃப்ரெண்ட்ஸுங்க, விதவிதமான குணங்கள் கொண்ட ஃப்ரெண்ட்ஸுங்களை நீங்க சந்திக்கலாம். வழியில நம்ம ஸ்கூல் விட்டு வரும் பொழுது எத்தனையோ விதமான தீமைகள், தீய விஷயங்கள்ல இருந்து நீங்க சந்திச்சு கொண்டுதான் இருக்கிறீங்க. அதுல இருந்து அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கணும் இல்லையா? அது ரொம்ப முக்கியம். அதுல இப்ப வரக்கூடிய அடிக்கடி நியூஸ் வர்றது என்னன்னா, அல்லாஹ் பாதுகாக்கணும், இந்த குழந்தை இப்படி பண்ணிட்டாங்க, அவங்க அப்படி அப்படி செஞ்சுட்டாங்க. நியூஸ் எடுத்தாலே 3 விஷயம் தான் அடிக்கடி வருது. ஒண்ணு பாலியல் தொந்தரவு, ரெண்டாவது அடிக்கடி விபத்து ஏற்படுறது, மூணாவது அங்க கொலை செஞ்சுட்டாங்க, இங்க வெட்டிட்டாங்க, இங்க இவங்களை கொன்னுட்டாங்க. இதே விஷயம்தான் நமக்கு வந்துகிட்டே இருக்கு. ஆக இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது எப்படி கண்டிப்பா கியாமத் நாள் வரப்போகுது அப்படிங்கிற ஒண்ணு மட்டும் நல்லா தெரியுது. ஏன்னா ஃபித்னாக்கள் இருள்களுக்குள்ள கரும் இருள் போல நம்மளை சூழ்ந்து கொண்டு வருமா, இருளாவே இருக்குது, அந்த இருளை நம்மளை பயணிக்க முடியாது. அந்த இருளுக்குள்ள பயங்கரமான ஒரு கார் இருள் சூழ்ந்தா எப்படி இருக்கும், கஷ்டமா இருக்கும் இல்லையா? அது போலத்தான் இனி வரக்கூடிய காலத்துல ஃபித்னாக்கள் குழப்பங்கள் இப்படித்தான் இருக்கும். அதை நம்ம மாற்றவே முடியாது. ஏன்? கியாமத் நாள் வரப்போகுது. அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்லுவான், பூமிகளை அல்லாஹ் கொஞ்சம் கொஞ்சமாக சுருட்டி கொண்டே இருக்கானா.
சுருட்டுனா என்ன அர்த்தம்னா, சில இடத்துல நிலச்சரிவுகள், சில இடத்துல பூகம்பங்கள், சில இடத்துல வந்து நிலநடுக்கம், சில இடத்துல மனிதர்களுடைய அடிக்கடி மரணமாகிறது. இப்படி பூமிகளை சுடுறதுக்கு இதுதான் அர்த்தம். கொஞ்சம் கொஞ்சமா மனிதர்களுடைய எண்ணிக்கை என்ன செய்யற அல்லாஹ் குறைச்சிக்கிட்டே வாரா, பூமியுடைய அகலத்தை குறைச்சிக்கிட்டே வாரா. இதெல்லாம் பார்க்கும் பொழுது கியாமத் நாள் அவ்வளவு சீக்கிரமாக நெருங்கி விட்டது. அது ஒண்ணுதான் நம்ம பார்க்கக்கூடிய எல்லா ஃபித்னாக்களுக்கும் ஒரு ஃபித்னாங்களை பார்க்கும் பொழுது இதுதான் நமக்கு ஞாபகம் வருது. சரி ஹைர், இன்னைக்கு அல்லாஹுடைய பாதுகாப்பு, இப்படியான குழப்பங்கள்ல இருந்து அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கணும் இல்லையா? அதுக்கு ஒரு 3 முக்கிய துவாக்களை நம்ம சொல்லிக் கொடுக்க போறோம் இன்ஷா அல்லாஹ். ஃபர்ஸ்ட் துவா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஜ்தாவுல அடிக்கடி ஓதிய துவாக்கள். நிறைய துவாக்கள் இருக்கும். இப்ப உதாரணமா நம்ம அடிக்கடி ஓதுவோம் இல்லையா, யா முகல்லிபல் குலூபி சப்பித் கல்பி அலா தீனிக். இந்த துவாவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு நேரத்துல, அதுவும் குறிப்பாக தஹஜ்ஜுத்துடைய நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஜ்தாவுல ஓதிக்கிட்டே இருப்பாங்களாம். இப்ப அவங்க, அதாவது ஆயிஷா அம்மா வீட்டுல தொழுகும் பொழுது, அப்ப ஆயிஷா அம்மா என்ன செய்வாங்க, ரொம்ப நேரம் சஜ்தாவுல இருக்கிறத பார்த்துட்டு, ஓ ரசூல்லா இறந்து போயிட்டாங்களோ அந்த அளவுக்கு, ஏன்னா ஒரேதா சஜ்தாவுல இருந்தா என்ன தோணும்? அப்ப அந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுஜூதுலயே இருந்து கொண்டு ஓதுன துவாக்கள்ல இதுவும் ஒன்று. சில நேரம் ரசூல்லா வந்து அப்படியே முணுமுணுத்துக்கிட்டே இருப்பாங்களா, அல்லாஹும்ம ஆத்தி நஃப்சி தக்வாஹா, அந்த துவாக்கள்லாம் சஜ்தாவுல ஓதுன துவாக்கள்ல இதுவும் ஒன்று. என்னன்னா ஆயிஷா அம்மா காது கொடுத்து பக்கத்துல என்ன ரசூல்லா அழுதுகிட்டே அப்படியே அவங்களுடைய உடம்பு குலுங்கும், அழுது அழுது, அதாவது விம்மி விம்மி அழுகுவாங்கல்ல, அது மாதிரி சஜிதாவுல அல்லாஹுடைய தூதர் அழுது இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் அழுக எந்த ஒன்றுமே இல்லப்பா. அவங்க வந்து கண்டிப்பா அவங்களுக்கு கண்டிப்பா சொர்க்கம் கிடைக்கும், அல்லாஹ் அவர்களுடைய பாவங்களை எல்லாம் மன்னிச்சுட்டான், அல்லாஹுடைய முஹப்பத் எப்பொழுதுமே நிறைஞ்சிருக்கும் ரசூல்லா மேல, ஏன் அழுகணும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நன்றியுள்ள அடியார்களாக நம்ம மாறணுமே அப்படிங்கிற ஒரே காரணத்துக்கு அல்லாஹ் எல்லாமே கொடுத்துட்டான். அவங்களுக்கு ஒண்ணும் கொடுக்கல. இன்னொன்னு என்ன தெரியுமா, அவங்களுக்கு வசதியான வீடுகளை கூட அல்லாஹ் கொடுக்கல. அவங்களுடைய வீட்டையும் நம்மளுடைய வீட்டையும் ஒப்பிட்டு பார்த்தோம்னு நினைச்சுக்கோங்களேன், அவங்களுடைய வீட்டு 2 பேரு தான். ஒரு நீங்க கேளுங்களேன், ரசூல்லா இரவு நேரத்துல தொழுகிறாங்க, தஹஜ்ஜுத் நேரத்துல தொழுது சஜ்தா செய்ய போறாங்க. ஆயிஷா அம்மா அங்கிருந்து இங்க தலை இப்படி கால் நீட்டிருக்காங்க. சஜ்தா செய்யணும்னா ஆயிஷா அம்மா காலை நகட்டணும். இப்ப என்ன செய்வாங்கன்னா சஜ்தா செய்ய போறதுக்கு முன்னாடி இப்படி தட்டி விடுவாங்களா, காலை தட்டி விட்டா என்ன செய்வாங்க, அப்போல்லாம் குட்டி ஒரு ஆள் 9 வயசு 10 வயசு அந்த மாதிரி ஒரு இதுவா இருப்பாங்க. அப்ப என்ன செய்வாங்க, காலை என்ன செஞ்சுக்கிருவாங்க, மடக்கிக்கிருவாங்க. மடக்குனதுக்கு அப்புறம் தான் என்ன செய்வாங்க, சஜ்தா செய்வாங்க. இப்படித்தான் அவங்களுடைய வீடே இருந்திருக்கு. ரொம்ப குட்டி வீடு, மண் தரை, மேல பாத்தீங்கன்னா அந்த பேரிச்ச பட்டை இருக்குல்ல, அதை வச்சுதான் ஓலை வச்சுதான் பின்னிருப்பாங்க. அவங்களுடைய வீட்டுல பெட்டோ தலகாணியோ நல்ல அழகான போர்வையோ இல்ல அடுத்த வேளை உணவுக்கான சேமிக்கக்கூடிய எந்த ஒரு பாத்திரமோ எந்த உணவுப் பொருட்களோ கிடையாது. அன்றைய நாள் காலையில விடிஞ்சிச்சா ஃபஜ்ரு தொழுவாங்க. தொழுதுட்டு வந்து ஒவ்வொரு மனைவிமார்கள் ஏதாவது அன்னைக்குங்க ஏதாவது ஒரு மனைவிமார்களுடைய வீட்டை இது பண்ணிட்டு அங்க போவாங்க ரசூல்லா. போயிட்டு ஏதாவது உணவு இருக்காமான்னு கேட்பாங்க. இல்ல அல்லாஹுடைய தூதர் அப்படின்னா, ஆனா சுவாயிம், நான் நோம்பாளி அப்படின்னு கடந்து வந்துருவாங்களாம். அவ்வளவுதான் அவங்களுடைய வாழ்க்கை.
புகாரில இடம்பெறக்கூடிய ஹதீஸ், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா அம்மா சொல்றாங்க, எங்களுடைய வீட்டுல 3 மாசம் தொடர்படியா அடுப்பெரியாம இருந்திருக்கான். 3 மாசம்னா என்ன அர்த்தம்? ஒண்ணுமே சமைக்கல. அப்ப ஆயிஷா மாட்ட ஒரு சஹாபி கேக்குறாங்க, அப்ப என்ன அல்லா இது தாயே நீங்க என்ன சாப்பிட்டு உயிர் வாழ்ந்தீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது, பேரித்தம்பழமும் தண்ணி, அவங்களுடைய உணவே அதுதான் இருந்திருக்கு. எப்படி உயிர் வாழ்ந்திருப்பாங்க? சுபஹானல்லாஹ். அல்லாஹ் தாலா எப்படி ஈமான்ல உறுதியை கொடுத்தானோ அதே போல அவர்களுக்கு உடல்ல உறுதியை கொடுத்திருக்கா, உடல்ல ஆரோக்கியத்தை கொடுத்திருக்கா. சுபஹானல்லாஹ். சரி, இது எதுக்காக சொல்ல வந்தோம்னா, ஒரு நாள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஜிதாவுல இப்படித்தான் துஆ செய்யறதுல இதுவும் ஒரு துஆ. அந்த துஆ தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அந்த துஆ கண்டிப்பாக அல்லாஹ்வுடைய பாதுகாப்பை பெற்றுத்தரும் இன்ஷா அல்லாஹ். சொல்லுங்க, அல்லாஹு மக்ஃபிர் லீ
اللهم اغفر لي ذكره وجله وأوله وآخره
திக்கஹு வ ஜில்லஹு வ அவ்வலஹு வ ஆஹிரஹு வ அலானியத்தஹு வ சிர்ரஹு.
وعلانيته وسره.
அல்லாஹு மக்ஃபிர் லீ
اللهم اغفر لي ذكره وجله وأوله وآخره وعلانيته وسره.
திக்கஹு வ ஜில்லஹு வ அவ்வலஹு வ ஆஹிரஹு வ அலானியத்தஹு வ சிர்ரஹு. இந்த துவா தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமா ஓதி இருக்கிறாங்க. இந்த துவா அல்லாஹ்வுடைய முழு பாதுகாப்பையும் நமக்கு பெற்று தரும். என்ன அர்த்தம்? அழகா இருக்கு பாத்தீங்களா? திக்கஹு ஜில்லஹு அவ்வலஹு ஆஹிரஹு அலானியத்தஹு சிர்ரஹு. என்ன அர்த்தம்னா, யா அல்லாஹ், நான் தெரிந்தோ தெரியாமலோ, நம்ம கேட்போம்ல, இதுதான் அதனுடைய தெரிந்தோ தெரியாமலோ, நான் கடைசியாகவோ முதலாகவோ, நான் மறைவாகவோ நான் பகிரங்கமாகவோ செய்த எல்லா பாவங்களையும் மன்னித்து விடு. ஏன் இந்த மன்னிப்புக்கும் அல்லாஹ்வுடைய பாதுகாப்புக்கும் என்ன சம்பந்தம் நீங்க யோசிக்கலாம். ஏன்னா நம்மளுடைய பாவத்தின் காரணமாகத்தான் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு நமக்கு கிடைக்கல. நம்மளுடைய பாவத்தின் காரணமாகத்தான் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு கிடைக்கல. அதனால யா அல்லாஹ், நான் தெரிந்து தெரியாம முன்ன செஞ்சது பின்ன செஞ்சது, நாம் நாலு மனிதர்களுக்கு மத்தியில செஞ்சது, இல்ல தனி அறையில செஞ்சது, எல்லா பாவத்திலையும் மன்னிச்சிரு, எல்லா பாவங்களையும் நீ மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்புலேயே சிறந்த துவாக்கள்ல இதுவும் ஒன்று இன்ஷா அல்லாஹ். இந்த துவாக்களை கேட்டோம் பையனால் அல்லாஹ்வுடைய முழு பாதுகாப்பும் நமக்கு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். சரிங்களா? அல்லாஹு மக்ஃபிர் லஹு திக்கஹு வ ஜில்லஹு வ அவ்வலஹு வ ஆஹிரஹு வ அலானியத்தஹு வ சிர்ரஹு. இன்ஷா அல்லாஹ் நம்ம மதரசால மக்ரிப் தொழுகைக்கு பின்னாடி நம்ம துவாக்கள்ல இதுவும் சேர்த்துக்கிறோம். சரிங்களா? ரெண்டாவது துவா அல்லாஹ்வுடைய முழு பாதுகாப்பையும் பெற்றுத்தரக்கூடிய அழகான அற்புதமான துவாவுல இதுவும் ஒன்று. சொல்லுங்க, அல்லாஹும்ம ரஹ்மதக அர்ஜு ஃபலா தகில்னி நஃப்சி இலா நஃப்சி தொர்ஃபத ஐனி வ அஸ்லிஹ் லி ஷஅனி குல்லஹு லா இலாஹ இல்லா அன்த.
اللهم رحمتك أرجو فلا تكلني إلى نفسي طرفة عيني وأصلح لي شأني كله لا இலாஹ இல்லா அன்த.
இந்த துவாவும் ரொம்ப அழகானது. கொஞ்சம் துவா பார்க்க பெருசா இருக்கும், சின்ன சின்ன வேர்டுகள் வித்தியாசமா இருக்கும். பட் அல்ஹம்துலில்லாஹ் அடிக்கடி நம்ம ஓதுனோம்னா இன்ஷா அல்லாஹ் மனப்பாடம் ஆயிடும். சரிங்களா? இதுல வந்து ஒரு வார்த்தை வருது பாத்தீங்களா, ஃபலா தக்கில்னி இலா நஃப்சி தொர்ஃபத ஐனின். என்ன அர்த்தம் அப்படின்னா, யா அல்லாஹ் கண் இமைக்கும் நொடி கூட, அந்த வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிக்கும், கண் இமைக்கும் நொடி கூட என்னுடைய காரியத்தை என்னிடத்துல நீ விட்டுறாத. என்ன நான் கண் இமைக்கும் நொடி கூட நான் வந்து என்னை விட்டு நீ தூரம் போயிடாத. என்ன அர்த்தம்னா, எப்பயுமே நீ கண்காணிச்சுக்கிட்டே இரு. என்ன நல்லா சொல்லக்கூடிய வார்த்தை, கண் இமைக்கிற நொடி என்னப்பா அது, டக்குன்னு நம்ம பிளிங்க் பண்ணிக்கிறலாம், அவ்வளவுதான். அந்த நொடி கூட ரப்பே உன்னுடைய பாதுகாப்பு எனக்கு வேணும். அந்த நேரத்துல கூட என்ன என்கிட்ட விட்டுறாத. ஏன்னா நாம என்ன நான் கவனிச்சுக்கிருவேன், என்ன பாத்துக்க தெரியும்னு சொல்லுங்க, யாருமே நம்மளால முடியாது. நம்மளை நாமளே பாத்துக்க முடியாது. அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு நமக்கு முக்கியம். அதுக்கு பின்னாடி பெற்றோர்களுடைய பாதுகாப்பு, ஒருவருடைய அரவணைப்புல தான் நாம பாதுகாப்பா இருக்க முடியும் இந்த காலகட்டத்துல. அதனால அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். அதனால இந்த துவா ரொம்ப அழகானது. அல்லாஹும்ம ரஹ்மத்தக அர்ஜு அப்படின்னா, யா அல்லாஹ் உன்னுடைய ரஹ்மத்தை நான் எதிர்பார்க்கிறேன், ஆதரவு வைக்கிறேன். எப்படி ஆதரவு வைக்கிறேன்? ஃபலா தக்கில்னி நஃப்சி இலா தொர்ஃபத ஐனின், கண் இமைக்கும் நொடி கூட என்னுடைய காரியத்தை என்னிடத்தில் விட்டு விடாதே. அஸ்லிஹ்லி ஷஅனி, என்னுடைய காரியத்தை இலகுவாக்கி கொடு, சாலிகானதா ஆக்கி கொடு. குல்லஹு, அதாவது எல்லா காரியத்தையும், லா இலாஹ இல்லா அன்த, உன்னை தவிர வணக்கத்துக்குரிய நாயன் வேறு யாரும் இல்லை. அழகான துவா இன்ஷா அல்லாஹ். சரிங்களா? இந்த துவாவும் நம்ம இன்ஷா அல்லாஹ் கேட்டுக்கிறோம். இது இரண்டாவது துவா. மூன்றாவது துவா, இந்த துவாவை காலையில 3 முறை, சாயங்காலம் 3 முறை நம்ம ஓதுனோமே ஆனால் அல்லாஹுடைய பாதுகாப்பும் நமக்கு கிடைக்கும், எந்த சோதனைகளும் நம்மளை வந்து அணுகாது. சரிங்களா? அந்த துவா என்ன அப்படின்னா, பிஸ்மில்லாஹில்லதி
பிஸ்மில்லாஹில்லதி லா யதுர்ரு மஅ இஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்லி வலா ஃபிஸ் ஸமாஇ
லா யதுர்ரு மஅஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமாஇ வஹுவஸ் ஸமீஉல் அலீம்.
வஹுவ ஸமீஉல் அலீம்.
படிச்சிருக்கோம்ல இது. இது ஈஸியா இருக்கும். இதுக்கு இந்த துவாவுக்குடைய அர்த்தம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, அல்லாஹுடைய பெயரை கொண்டே நான் ஆரம்பம் செய்கிறேன். அவன் எப்படிப்பட்டவன் என்றால், லா யதுரு மஅஸ்மிஹி ஷைஉன், அதாவது அவனுடைய பெயரை கொண்டு நம்ம ஆரம்பிக்கும் பொழுது ஃபில் அர்ல், உலகத்துல எந்த ஒரு தீங்கும் நம்மளை என்ன செய்யாது, தொட்டுடாது, அடங்கி இது பண்ணாது. லா யதுரு நம்மை தீண்டாது. வலா ஃபிஸ் ஸமா, வானத்துல இருந்தாலும் சரி. வஹுவ ஸமீஉல் அலீம், அல்லாஹ் சமீ கேட்பவன், அலீம் நன்கறிந்தவன் அப்படிங்கிறத அல்லாஹுடைய தூதர் நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க. இந்த துவாவை ஓதும் பொழுதும் அல்லாஹு தாலா நமக்கு ஒரு முழு பாதுகாப்பை நமக்கு கொடுக்குறான். சரிங்களா? பிஸ்மில்லாஹி லா யதுர்ரு மஅஸ்மி ஷைஉன் ஃபில் அர்லி வலா ஃபிஸ் ஸமாஇ வஹுவ ஸமீஉல் அலீம். இந்த துவாவை இப்போ வந்து நமக்கு கோல்டு பிடிச்சிருக்குன்னு நினைச்சுக்கோயேன், ஆனா ஐஸ்கிரீம் சாப்பிடணும் போல ஆசையா இருக்கு.
நாம என்ன செய்யலாம்? நம்மளால நஃப்ஸை அடக்க முடியாது. ஐயோ ஐஸ்கிரீம் எல்லாருமே சாப்பிட்றாங்களே, காய்ச்சல் இருக்கு, கோல்டு பிடிச்சிருக்கு, இல்ல வேற ஏதாவது இப்போ வந்து சுகர் பேஷண்டா இருப்பாங்க, பக்கத்துல பாத்தீங்கன்னா லட்டா இருக்கும், ஐயோ லட்டு லட்டா இருக்கே நம்மளால சாப்பிட முடியலையே அப்படின்ட்டு கஷ்டமா இருக்கும். அந்த நேரத்துல இது வந்து சாலிஹின் சலஃப் சாலிஹின்கள்லாம் இந்த துவா வந்து அப்படி பயன்படுத்தியிருக்காங்க இன்ஷா அல்லாஹ். பிஸ்மில்லா இந்த துவாவை நம்ம ஓதி இது ஃபுல்லா ஓதிட்டு நம்ம பிஸ்மில்லா சொல்லி சாப்பிட்டோம்னா கண்டிப்பா இன்ஷா அல்லாஹ். அதுக்காக வந்து நம்ம சாப்பிட்டு உஸ்தாத் நீங்க வந்து சொன்னதுனால சாப்பிட்டு மறுபடியும் கூட கொஞ்சம் கோல்டு பிடிச்சு சொல்லிடக்கூடாது. ஒருவேளை என்னைக்காவது ஒரு நாள் சாப்பிடணும்னு தோணும் பொழுது இன்ஷா அல்லாஹ் இந்த துவாவை ஓதி அல்லாஹ் மீது முழு தவக்குலோடு இன்ஷா அல்லாஹ் நம்ம சாப்பிட்டோம்னா கண்டிப்பா அதனுடைய தாக்குதல் இருக்காது. சரிங்களா? அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பா இன்ஷா அல்லாஹ். அப்படியான அற்புத துஆக்கள்ல இதுவும் ஒன்று. பிஸ்மில்லாஹி லா யதுர்ரு மஅஸ்மி ஷைஉன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமாஇ வஹுவ ஸமீஉல் அலீம். சரிங்களா? ஆக இந்த மூன்று துஆக்களும் என்ன நமக்கு பெற்றுத்தரும்? அல்லாஹுடைய முழு பாதுகாப்பையும் நமக்கு பெற்றுத்தரும் இன்ஷா அல்லாஹ். வல்ல ரஹ்மான் இந்த மூன்று துஆக்களையும் மனனம் செய்து ஓதக்கூடிய பாக்கியத்தை தந்து அல்லாஹுடைய முழு பாதுகாப்பையும் பெற்ற மக்களாக நம் அனைவரையும் நம் குடும்பத்தார்கள் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கியருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் சலாம் உஸ்தாதா.